அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலான்னு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான முறையில் நம்ம சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயமும் நம்ம போட போகிறோம். அதனால் இதில் ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு, தக்காளி ஒரு நாலு போட்டால் போதும். நாலு தக்காளி, நூற்றி ஐம்பது பூண்டு, நூற்றி ஐம்பது இஞ்சி. நம்ம இது வந்து தா தால்ச்சாக்கும் சேர்த்து நம்ம எடுத்துருக்கனால இப்படி இப்படி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நூற்ற நூற்றி ஐம்பது பூண்டு நூறு இஞ்சி போட்டால் போதும் முக்கால் கிலோ அரிசிக்கு. முக்கால் கிலோ அரிசி நம்ம நல்லா களைஞ்சிட்டு ஜீரக சம்பா நல்லா வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம். நம்ம திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி மாதிரி தான் செய்வோம், நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை களைஞ்சிருங்க. களைஞ்சிட்டு ஊற வைக்கணும். அதுக்கு வந்து சிக்கன் வந்து ஒரு முக்கால் கிலோ சிக்கன் வந்து இந்த மாதிரி நம்ம கழனியில் களைஞ்சிட்டு நம்ம ஊற வச்சோம்னா அந்த கவுச்சி இருக்காது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா நம்ம கலரை அரிசி களையிற மொதல் கழனியில் வந்து நம்ம ரெண்டு மூணு தடவை அலசிட்டு நம்ம இப்படி ஊற வச்சுக்கணும். தயிர் ஒரு பாக்கெட்டு, நெய் தேவையான அளவு தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கோம். கோல்டு வின்னர் தான் எடுத்திருக்கோம். நெய் ஒரு ஐம்பது நெய்யும் ஒரு நூற்றி ஐம்பது கோல்டு வின்னரும் போதும். தாளிக்கிறதுக்கு பட்டையும் ஏலக்காயும் இது பூரா வந்து நம்ம வந்து தூள் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான் ஸ்பைசஸ், அவ்வளோதான். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா நம்ம போடலை. புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிக்க போகிறோம். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மொதல் அடுப்பத்தை வச்சுக்கலாம். சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு நாலு பேர்த்துக்கு ஆக்குற மாதிரி ஒரு முக்கால் கிலோ அரிசியும் முக்கால் கிலோ கறியும் போட்டு டக்குன்னு ஒரு சிம்பிளாக ஈஸியாக நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் ஒரு சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். சட்டி காயட்டும். அதுக்கடையில் நம்ம நறுக்கிக்கலாம் வெங்காயத்தெல்லாம். நம்ம வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக கட் பண்ணோம்னா சீக்கிரம் வெந்துடும். இதே போல் நீங்கள் எல்லாத்தையும் எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணிக்கோங்க. எல்லா வெங்காயத்தையும் நறுக்கி எடுத்துட்டோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நூற்றம்பது எண்ணெய் ஊற்றிக்கலாம் போதும். நெய் ஒரு ஐம்பது ஐம்பது நெய் ஊற்றுறோம். அதில் கொஞ்சம் இப்போ ஊற்றிக்கலாம், கொஞ்சம் அப்புறம் ஊற்றிக்கலாம். நல்லா காயட்டும். இப்போ வந்து இந்த எண்ணெயிலே நம்ம மிளகாத்தூள் போட்டுக்க போகிறோம் கொஞ்சம். இப்படி ஆக்கும்போது நல்லா பிரியாணி நல்லா கலராக வரும். அதுக்கு தான் நம்ம எண்ணெயிலே மிளகாத்தூள் போடுறோம். இப்போ பட்டையும் ஏலக்காய் மட்டும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம்.
நம்ம எந்த கலரும் சேர்க்காம நேச்சுரலாக வெங்காயம் அது அந்த பிரியாணி கலர் வந்து இப்படி போட்டால் கரெக்டாக அந்த கலர் ப்ரௌன் கலர் வரும். வெங்காயம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வெங்காயம் வேகிறதுக்குள்ளே இஞ்சி கட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சிக்கலாம். அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிக்கலாம். நம்ம இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டும் நம்ம அடுப்பற்ற வச்சுக்கலாம். இல்லை நம்ம இந்த மாதிரி அடுப்பில் சட்டி வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டு வேக வைக்கலாம். அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம அப்படியே கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா வேகிறதுக்கு டைம் கரெக்டாக வரும். இதே போல் எல்லா இஞ்சியும் நறுக்கிக்கோங்க. பாருங்கள், இஞ்சி நம்ம எடுத்துட்டோம். இஞ்சி இதே போல் கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். பூண்டு போட்டுக்கலாம். திண்டுக்கல் பிரியாணி ஸ்டைலில் கொஞ்சம் மசாலா அரைக்க போகிறோம். மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். புதினா போடுறோம். கொத்தமல்லி வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டு வேக வைக்க போகிறோம். புதினா மட்டும்தான் இப்போ நம்ம போட்டு அரைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் போட்டுக்க போகிறோம். இப்போ வெங்காயம் அது வெங்காயம் வேகிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் அரைச்சிக்கலாம். நம்ம இப்படி செய்யும்போது நல்லா வாசமாக இருக்கும் பிரியாணி. நம்மளுக்கு செய்ய கிண்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் வெந்துடும். இதெல்லாம் ஒரே மாதிரி பிரியாணி ஆக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆக்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் இப்போ இதோடய போட்டுக்கலாம். ஒரு வித்தியாசமாக செய்யலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள். சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக இந்த கொத்தமல்லி இதெல்லாம் வந்து இருக்காது. நல்லா அரிசி இதெல்லாம் ஒரே போல் இருக்கும். மசாலா உப்பு மாதிரி எடுத்து போட வேண்டியதில்லை. பாருங்க, வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நம்ம எண்ணெயிலே இந்த சிக்கன் போட்டு நல்லா சிக்கனில் உள்ள அந்த நீர்லாம் வெளியே வந்து நல்லா வே சுண்ட வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மற்ற பொருள்லாம் சேர்க்க போகிறோம்.
நல்லா வேகட்டும். சிக்கன் நல்லா வெந்து நல்லா பாதி இது சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அந்த எண்ணெயிலே போட்டு நம்ம வேக வச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த கவுச்சிலாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கெட் தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, புதினா, பட்டை கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். சின்ன வெங்காயமும் அதோடய நம்ம அரைச்சாச்சு. எல்லா மசாலாவும் ஒன்றா. நீங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் கிரேவி கூட செஞ்சுக்கலாம். சிக்கன் கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி நம்ம சிக்கன் செய்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும், பார்க்கலாம் வாங்க. வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கூட நம்ம அரைச்சி போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம், அப்படியே போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நம்ம முத போட்ட மிளகாத்தூளே போதும், அந்த காரமே சரியாக வரும். இப்போ இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். நீங்கள் கொத்தமல்லியும் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். நம்ம புதினா அரைக்கிற மாதிரி கொத்தமல்லி போட்டு அரைக்கலாம். அது ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கறி இதுலேயே வேகட்டும். இதுலேயே தண்ணி இருக்குது. இப்போ இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு ஒரு சட்டி அரிசிக்கு இப்போ ஒன்றரை சட்டி தண்ணி வைக்க போகிறோம். இதில் ஏற்கனவே தண்ணி இருக்குது, அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த அளவு தண்ணி வைக்கிறோம், போதும். இது இப்போ நல்லா கொதி வரட்டும். கறி நல்லா வெந்துருச்சு. கறி நல்லா வெந்துருச்சு. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். தண்ணி நம்ம நல்லா தண்ணி நம்ம நல்லா வடித்து வச்சுருக்கோம் அரிசி. ஒரு அரை மணி நேரம் சமைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டோம்னா நம்ம கறி வேகிறதுக்கு மசாலா எல்லாம் வெந்து தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே அது ஊறிடும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு போடணும். பார்க்கலாம். நம்ம அரிசிலாம் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு காரம்லாம் பார்த்துக்கலாம். இப்போ உப்பு எல்லாம் காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் போடணும். இந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, கறிலாம் உடையாமல் அப்படியே முழுசாகவே தான் இருக்கும். நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. பாருங்க, நல்லா தண்ணியெலாம் இஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு அந்த இன்னும் ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். அப்படியே தம் போட்டுடலாம். பாருங்க, எந்த இதுவும் இருக்காது. சோறு நல்லா மசாலா எல்லாம் எல்லாம் அரிசியோட ஒன்றா கலந்துருக்கும். கொஞ்சம் தண்ணி இஞ்சவும் அப்படியே தம் போட்டுடலாம். பார்க்கலாம் வாங்க. நம்ம தம் போட்டுடலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. அப்படியே நம்ம ஒரு இலை போட்டு நம்ம அப்படியே தம் போட்டோம்னா அந்த தண்ணிலாம் நல்லா இஞ்சி நல்லா வந்துடும். இலை இருந்தால் போடுங்க, இல்லாட்டி போடணும்னு அவசியம் இல்லை. போட்டால் நல்லா இலையோ இலை போடுறது எதுக்குன்னா அந்த இலையோட ஸ்மெல்லு நல்லா இருக்கும், வாசம். சாப்பாடு நம்ம திறக்கும் போது நல்லா அந்த இலை ஸ்மெல்லு தான் வரும். அவ்வளோதான். இப்போ தம் போட்டு விட்டுடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். தோசை கல் வச்சு அப்படியே தம் விட்டுடலாம். இது அப்படியே ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதிலே தண்ணிலாம் இஞ்சி நல்லா புழுங்கிரும். பார்க்கலாம் வாங்க. நம்ம தம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம் நம்ம. வாங்க, ஒரு சிக்கன் பிரியாணி நல்லா வெந்துருச்சு சோறு. இதை எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம்.
லெக்கு உடையாமல் அப்படியே எடுத்தாச்சு. நல்லா டேஸ்டான, நல்லா பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு நல்ல ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணி. அதிகமாக மசாலா எதுவும் கச்சம்ச்சான்னு இல்லாமல் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு தயிர் பச்சடி. ஒரு சிம்பிளான டக்குன்னு நம்ம அடுப்பத்தை வச்சுக்கிட்டே ஒவ்வொன்றா ரெடி பண்ணி நம்ம செஞ்சிடலாம். நல்ல ஒரு பிரியாணி பாருங்கள். மாங்காய் போட்டு தால்ச்சா. தால்ச்சா ரெசிபி நம்ம சேனலில் நிறையா போட்டிருக்கோம், போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்டான ஒரு சிக்கன் பிரியாணி. நீங்களும் இது போல் மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் எப்படி வெந்து அப்படி கலண்டுருக்கு அப்படியே நல்லா. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பே தேவையில்லை, வெறும் சாப்பாடே ரொம்ப நல்லாயிருக்கு. சிம்பிளாகவும் அதே நேரத்தில் டக்குன்னு செய்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக தான் நம்ம ரெசிபி சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் உள்ளே போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டக்குன்னு வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செய்கிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.